Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வக்கிலும் எண்ணில் நல்ல கதைக்காத முயற்சி. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் கோயில்கள் கோயில்கள் மனித வாழ்க்கையில் இயக்குகின்றது என்று சொன்னால் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அந்த அப்படிப்பட்ட கோயில்கள் ஒரு இடத்திற்கு ஒரு தீமையை செய்யுமா என்று சொன்னால் எனக்கு என்னுடைய குருநாதர் சொன்ன வார்த்தையை தான் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு சாமி அப்படிங்கிறது மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்யும். அப்படி அந்த சாமி ஒருவருக்கு தீங்கு செய்ததுன்னு நம்ம நினைச்சோம்னா அது சாமி கிடையாது, பேய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையை இந்த இடத்துல நம்ம வந்து நினைவு கூற வேண்டும். அந்த வகையில் கோயில்கள் எந்த இடத்துல இருக்கலாம், எந்த இடத்துல இருக்கக்கூடாது. பொதுவாக நாங்கள் வந்து யூடியூப்ல பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பொத்தாம் பொதுவாக வடக்கிலும் கிழக்கிலும் வடகிழக்கிலும் எக்காரணம் ஒன்றும் கோயில்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். இதை பார்த்துட்டு மக்கள் குழம்பிடுவாங்க. அடுத்தது வடக்கு கிழக்கும் வடகிழக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் தெற்கும் மேற்கும் இருக்கலாம், ஆனால் கோயில் நிழல்கள் வந்து விழக்கூடாது. நம்மளுடைய பழைய தமிழ் மனைவி சாஸ்திரம் சார்ந்த தமிழ் வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்கிறது. இதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டுமா? ஜோதிடர்கள் சார்ந்த நம்ம மக்களும் அதை சொல்கிறார்கள். இதை எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்கிற கேள்வி நிறைய மக்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் நான் சொல்லக்கூடிய விஷயம், இப்போ ஒரு இடம் இருக்கிறது, இது இது இடம் என்று வைத்துக் கொள்வோம். இது எப்பொழுதுமே வடக்கு புறம், வடக்கு புறத்தை வந்து நம்ம மேலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது சாலை, இது சாலை ஒரு இருபது அடி இருக்கலாம், முப்பது அடி இருக்கலாம், நாற்பது அடி ஐம்பது அடி கூட இருக்கலாம். அந்த சாலை இப்போ அந்த சாலை பக்கத்தில் ஒரு மனை இருக்கும். இது வந்து நம்ம மேற்கு புறம், கிழக்கு புறத்தில் ஒரு மனை இருக்கும். இது கிழக்கு புறம். தெற்குலையும் மனை இருக்கும். தெற்கு பார்த்த சாலை இருக்கக்கூடிய பகுதிகளில் அதன் எதிர்ப்புறங்களில் மனை இருக்கும். அடுத்த சாலை பேரல் அதை அதுக்கு இணையாக இருக்கக்கூடிய சாலையும் அந்த இடத்துல சென்று கொண்டிருக்கும். இது ஒரு வகை. இப்போ இந்த மனையில எதிர்ப்புறத்துல கோயில்கள் இருப்பது, இப்போ அருகில் கோயில் இருப்பது, இந்த இடத்துல மனைகள் இருப்பது, இதெல்லாம் வந்து தீமை செய்யுமா? இந்த இடத்துல கோயில்கள் கோயில் இந்த இடத்துல இருந்தால் தீமை செய்யுமா அப்படின்னு கேட்பாங்க. இது என்னன்னா, இது கோயில் வந்து வடக்கும் கிழக்கு தானே இருக்கிறது, இருக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. நூறு சதவீதம் இருக்கலாம் என்னுடைய கருத்து. ஏன்னா என்னென்னு சொன்னால் இந்த சாலை என்கிற விஷயம் இந்த கோயிலை பிரித்து விடுகிறது என்று சொல்லலாம். இப்போ இது இப்போ வடக்கில் இருந்தாலும் சரி கிழக்கில் இருந்தாலும் சரி, இந்த இப்போ ஒருவேளை இந்த இடத்துல கோயில் இருக்கு, இது வந்து மனை என்று வைத்து சொல்லும். நீங்க வாங்கக்கூடிய மனை அல்லது உங்களுடைய இல்லம் என்று வைத்துக் கொண்டாலும் கூட இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இந்த வீட்டிற்கு இங்க இருக்கிற கோயிலோ இங்க இருக்கிற கோயிலோ இங்க இருக்கிற கோயிலோ இங்க இருக்க எந்த கோயில் தீமையை செய்யும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வந்து பொதுவாக ஒரு ஆராய்ந்து எந்த முடிவு முடிவையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பழைய நூல்களை பார்த்தீங்கன்னா இந்த கோபுர நிழல்கள் வந்து விழக்கூடாது அப்படின்னு சொல்றோம். நாமளே நானே அந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கின்றேன். இன்றைக்கு அது தீமையை தருமா என்று சொன்னால் நூறு சதவீதம் நான் வந்து தராது என்று தான் சொல்வேன். அந்த வகையில கோயில் என்பது இந்த இந்த மனைக்கு இந்த கோயில்கள் பெரிய பிரம்மாண்டமான ஒரு திருவண்ணாமலை கோயில் போல, அதை விட பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய பெரிய கோயில் போல, இப்போ ப பன்னிரெண்டு ராஜநிலை கோபுரங்கள் இருக்கக்கூடிய ஆண்டாள் ஸ்ரீவித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் போல, ஸ்ரீரங்கம் கோயிலை போல, இது மாதிரி பெரிய பெரிய ஆலயங்களோட கோபுர கல கோபுர கோபுரங்கள் இந்த பகுதியில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மனைக்கு அது தீங்கை செய்யும் என்று சொல்லலாம். அதே சமயம் இந்த மனைக்கு தெற்கு புறத்திலோ மேற்கு புறத்திலோ கோயில் நிழல்கள் அந்த மனையிலோ அந்த இடத்திலோ விழுந்தாலும் கூட நூறு சதவீதம் தீமையை செய்யாது என்று சொல்ல முடியும். ஆக நீங்க வடக்கு அல்லது கிழக்குல கோயில் இருக்கக்கூடாது அப்படின்னு யூடியூப்ல நிறைய மக்கள், என்னை போல் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருந்தாலும் இது எவ்வளவு தூரத்தில் அந்த ஆலயம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க கவனித்துக் கொள்ள வேண்டும். சிறிய கோபுரங்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்க ஒரு இரண்டு மாடி அளவுக்கு அல்லது ஒன் ஒன்றரை மாடி அளவுக்கு ஒரு மாடி அளவுக்கு ஒரு கோயில் கோபுரம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது பக்கத்தில் இருக்கிற ஒரு மாடி போலதான். பக்கத்து வீட்டுக்காரர் ரெண்டு மாடி கட்டியிருக்காரு, நம்ம அதை ஒன்றும் தடுக்க முடியாது. இப்போ அது குற்றமா இருக்கு அப்படின்னா அது குற்றம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு இடைவெளி இருக்கின்ற பொழுது, சாலை இருந்து அதற்கு பிறகு மாடிகள் இருக்கும் பொழுது நூறு சதவீதம் தீமை செய்யாத ஒரு வீடாகத்தான் இருக்கும். அதுபோலத்தான் அந்த கோபுரங்களையும் நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதே சமயம் சில பகுதிகளில் காவல் தெய்வங்களாக இருக்கும். சில பகுதிகள் காவல் தெய்வங்களாக இருக்கின்ற பொழுது அந்த காவல் தெய்வங்களுக்கு நம்ம வருடம் ஒரு முறை அந்த திருவிழா காலகட்டங்களிலோ அந்த பெரும் பூஜை நடக்கிற காலகட்டங்களிலோ நம்மால் முடிந்த ஒரு வேண்டுதலை அந்த ஆலயத்திற்கு நீங்கள் செய்துவிட வேண்டும். அதே சமயம் நள்ளிரவு பூஜை நடக்கிற அந்த ஆலயங்கள்ல நள்ளிரவு சம்பந்தப்பட்ட நேரங்கள்ல அந்த பூஜை நிறைவு பெற்ற பிறகு நம்ம அந்த அந்த பகுதிக்கு வெளியில் வராமல் இங்கிருந்து கொள்ளாமலே தவிர எந்த தீமை பக்கம் அருகிலேயே கோயில் இருந்தாலும் கூட அது இந்த நள்ளிரவு பூஜை முடிந்த பிறகு அந்த பகுதி அடுத்த நாள் அந்த விடிய விடிய காலை வரை நீங்கள் அந்த இடத்திற்கு செல்லாமல் இருந்தால் போதும். அதே சமயம் இந்த காவல் தெய்வங்கள் எல்லாமே தெய்வங்கள் எல்லாமே காவல் நம்மை காக்கக்கூடிய தெய்வங்கள் தான். அப்போ அது தீமையை செய்யும் என்று சொன்னால் தவறு. அதே சமயம் இந்த கோயில் சார்ந்த விஷயத்துல நேரெதிர் பார்வை இருக்கலாமா என்கிற ஒரு கேள்வியை நிறைய மக்கள் கேட்டிருக்கின்றார்கள். நூறு சதவீதம் இருக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய பதிவு. எந்த கோயிலின் பார்வைகள் கூட, எந்த கோயிலின் நேரடி பார்வைகள் கூட தீமையை செய்யாது என்று தான் சொல்லுவேன். அந்த வகையில கோயில்கள் என்பது வடக்கிலும் கிழக்கிலும் தாராளமாக சிறிய ஆலயங்களாக எப்பொழுதுமே கோபுரங்கள் வராத ஆலயங்களாக இருக்கின்ற பொழுது தாராளமாக வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கலாம். பெரிய கோபுரங்கள், அதாவது மூன்று ஐந்து மாடி ஆறு மாடி ஏழு மாடி அளவுக்கு ஒரு கோபுரங்கள் அந்த இடத்துல வடக்கிழக்கிலோ வடக்கிலோ கிழக்கிலோ இருக்கும் பொழுது ஒட்டி அமைப்பில் இருக்கும் பொழுது தவறு. அதே ஒரு சாலை சென்ற பிறகு அந்த காலை ஒரு பத்து மணி பதினோரு மணி அளவு வரை உங்களது கோவிலின் கோயிலின் நிழல், அந்த கோபுர நிழல் உங்களுடைய இல்லத்தில் விழாமல் இருந்தால் நிச்சயமாக அந்த கோயிலை பற்றி நாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.